R R B railway recruitment board இதில் நிறைய ஜாப்புக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த ஜூலை முப்பதுலேருந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு உண்டான வினா விடைகளை நான் போட்டுட்ருக்கேன். இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். அறிவிப்பும் இன்றைக்கி வந்துருச்சு. கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை கிடைக்குன்ற நம்பிக்கையோடு படிங்க. Okay, thank you.
Layers of chocolate coating and crispy cocoa wafer for pure indulgence. Have a bit delicious break. Try now.
சிறப்பு பெயர்கள். உலகின் கூரை என்று அழைக்கப்படும் இடம் எது? பாமீர் முடிச்சு. இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படும் கண்டம் எது? ஆப்பிரிக்கா. உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படும் இடம் எது? கியூபா. அதிகாலை அமைதி நாடு எனப்படும் நாடு எது? கொரியா. நைல் நதியின் நன்கொடை என்று அழைக்கப்படும் நாடு எது? எகிப்து. ஆயிரம் ஏரிகள் நாடு ஏரிகளின் நாடு எனப்படுவது எது? பின்லாந்து. வெள்ளை யானைகளின் தாயகம் எனப்படும் நாடு எது? தாய்லாந்து. மத்திய தரைக்கடலின் திறவுகோல் எனப்படுவது எது? ஜிப்ரால்டர் நீரிணை. தடை செய்யப்பட்ட நகரம் எனப்படுவது எது?
இன்ஃபெக்ஷனிலிருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறந்த பாதுகாப்பு தருகிறது.
லாசா திபெத். உலகின் தனிமை தீவு எனப்படுவது எது? டிரிஸ்டன் டா குன்ஹா. உலகின் சுருங்கல் நகரம் எனப்படுவது எது? அபர்டீன். மகத்தீவு மரகத தீவு என்று அழைக்கப்படும் நாடு எது? அயர்லாந்து. உலகின் கருங்கல் நகரம் அபர்டீன். மரகத தீவு என்று அழைக்கப்படும் நாடு அயர்லாந்து. வெள்ளை நகரம் என்று அழைக்கப்படுவது எது? பெல்கிரேடு. பெல்கிரேடு. கனவு கோபுரங்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? ஆக்ஸ்போர்டு. முத்துத்தீவு என்று அழைக்கப்படுவது எது? பக்ரைன். பொன்வாயில் நகரம் கோல்டன் கேட் சிட்டி எனப்படுவது எது? San Francisco. San Francisco. ஐரோப்பாவின் விளையாட்டரங்கம் எனப்படுவது எது? சுவிட்சர்லாந்து. சூரியன் முதலில் உதிக்கும் நாடு எது? ஜப்பான். ஐரோப்பாக்களின் போர்க்களம் எனப்படும் நாடு எது? பெல்ஜியம். உலகின் தாழ்வாரம் தாழ்வான பகுதி எனப்படுவது எது? சாக்கடல், டெட் சீ.
India pink city சிவப்பு இளஞ்சிவப்பு நகரம் பிங்க் சிட்டி எனப்படும் நகரம் எது? ஜெய்ப்பூர். இந்தியாவின் நுழைவாயில் எனப்படும் இந்திய நகரம் எது? மும்பை. இந்தியாவின் கோயில் நகரம் எனப்படும் நகரம் எது? புவனேஸ்வர். ஐந்து நதிகளின் பூமி எனப்படும் மாநிலம் எது? பஞ்சாப். இந்திய சுவிட்சர்லாந்து எனப்படும் மாநிலம் எது? காஷ்மீர். பொற்கோவில் நகரம் எனப்படும் இந்திய நகரம் எது? அமிர்தசரஸ். கிழக்கிந்திய இந்தியாவின் வெனிஸ் எனப்படும் நகரம் எது? ஆலப்புழா. இந்தியாவில் மான்செஸ்டர் ஏழு தீவுகளின் நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? மும்பை. இந்தியாவின் அரண்மனை நகரம் எனப்படும் நகரம் எது? கொல்கத்தா. பிரதம மந்திரி நகரம் எனப்படும் இந்திய நகரம் எது? அலகாபாத். தோட்டங்களின் நகரம், சிலிக்கான் பள்ளத்தாக்கு, அறிவியல் நகரம், பொன்னகரம், வான் நகரம், மென்பொருள் தலைநகரம் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படும் நகரம் எது? பெங்களூரு. இந்தியாவின் பட்டு நகரம் எனப்படும் நகரம் எது? பட்டு நகரம் பாகல்பூர். ஏரிகளின் நகரம் எனப்படும் இந்திய நகரம் எது? போபால். ஏரிகளின் நகரம் எனப்படும் இந்திய நகரம் போபால். ஆசியாவின் டெட்ராய்ட், இந்தியாவின் உடல் தல ஹெல்த் தலைநகரம் எனப்படும் நகரம் எது? சென்னை. இந்தியாவின் ஸ்காட்லாந்து எனப்படும் நகரம் எது? கூர்க். வடகிழக்கு இந்தியாவின் நுழைவாயில் எனப்படும் நகரம் எது? கவுகாத்தி. பவளங்களின் நகரம், நிசாம்களின் நகரம், உலக பிரியாணி தலைநகர் என்று அழைக்கப்படும் நகரம் ஐதராபாத். உலக லெதர் நகரம், வட இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? கான்பூர். மிளகாய் நகரம் எனப்படும் இந்திய நகரம் எது? குண்டூர். விதியின் நகரம் எனப்படும் நகரம் எது? விசாகப்பட்டினம். இந்தியாவின் வைர நகரம், வைரங்களின் நகரம், ஆடைகளின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சூரத். இந்தியாவின் திராட்சை நகரம். இந்தியாவின் ஒயின் நகரம் தலைநகரம். இந்தியாவின் கலிபோர்னியா எனப்படும் நகரம் நாசிக். சூரிய நீல நகரம் என்று அழைக்கப்படும் இந்திய நகரம் எது? ஜோத்பூர். இந்தியாவின் ஒளிகளின் நகரம், கோயில்களின் நகரம், புனித நகரம், மகத் தலைநகரம் எனப்படும் நகரம் எது? வாரணாசி. இந்தியாவின் யோகா தலைநகரம் எனப்படும் இடம் ரிஷிகேஷ். தக்காணத்தின் இளவரசி எனப்படும் நகரம் எது? புனே. கிழக்கின் பாரிஸ் எனப்படும் நகரம் எது? புதுச்சேரி. இந்தியாவின் ஆரஞ்சு நகரம் எனப்படுவது எது? நாக்பூர். மலைகளின் இளவரசி எனப்படும் இந்திய நகரம் டெராடூன். மலைகளின் இளவரசி எனப்படும் இந்திய நகரம் டெராடூன்.
தமிழகம். தென்னிந்தியாவின் நுழைவாயில் எனப்படும் நகரம் சென்னை. இந்தியாவின் ஆடை நகரம், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எனப்படும் நகரம் கோயம்புத்தூர். மான்செஸ்டர் எனப்படுவது கோயம்புத்தூர். மலைகளின் அரிசி என்று அழைக்கப்படும் மலைவாச மலைவாசஸ்தலம் உதகமண்டலம். தூங்கா நகரம், கோயில்களின் நகரம், கோ கீழை நாடுகளின்
அடப்பாவி, ஜோக்கர் எடுத்து போட்டுட்ட.
ஏதென்ஸ் என்று அழைக்கப்படும் நகரம் எது?
நான் ஒரு பைத்தியக்காரன். ஏதோ ஞாபகத்தில் ஜோக்கர் எடுத்து போட்டேன். அது சரி நாகராஜ், மார்னிங் ரெண்டு முறை ஃபோன் பண்ணேன், எங்க போயிருந்த?
மதுரை.
அதுவா, கொஞ்சம் ஃபீவரிஷா இருந்தது, டாக்டர் கிட்ட போயிருந்தேன். ஏன் உங்க ஃபேமிலி டாக்டர் சுரேஷ் இருக்காரு, ஒரு ஃபோன் பண்ணா வீட்டுல வந்து ட்ரீட் பண்றாரு. அவன் ஃபேமிலி டாக்டர் திருட்டு போறான். அண்ணன் பிளாக் பண்ணி அனுப்பிட்டு இந்த ஊரை விட்டு ஓடி போயிட்டான்.
நாமக்கல். தமிழகத்தின் ஏலக்காய் நகரம் என்று அறியப்படும் நகரம் எது?
மறுபடியும் வணக்கம் நாகராஜ்.
போடிநாயக்கனூர்.
மார்னிங். இப்போ உடம்பு எப்படி இருக்கு? வெயிட் திடீர்னு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
தமிழகத்தின் மஞ்சள் நகரம், தமிழகத்தின் கோட்டை நகரம் என்று அறியப்படும் நகரம் வேலூர்.
நான் கொடுத்த மாத்திரை ரொம்ப எழுதி கொடுக்கணும்னு பார்த்தா நேற்று வந்து எழுதி கொடுத்துட்டு போனேன், அந்த மாத்திரை
கோட்டை நகரம் வேலூர். தமிழகத்தின் மஞ்சள் நகரம் ஈரோடு.
ரொம்ப மோசம். நீங்க சொல்றதே கேட்கறதில்ல.
தமிழகத்தின் ஆலந்து என்னும் சிறப்பு பெயரை உடைய நகரம் எது? திண்டுக்கல்.
No no mister Nagaraj, it's bad habit. நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உங்க ஃபேமிலி டாக்டர் என்னதானே தப்பா நினைப்பாங்க?
நீங்க சொன்னது கரெக்ட் டாக்டர் ஐயா.
திண்டுக்கல். தமிழகத்தின் ஹாலந்து என்னும் சிறப்பு பெயரை உடைய நகரம் திண்டுக்கல். குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் நகரம் சிவகாசி. தமிழகத்தின் பருத்தி நகரம், வியாபார நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் விருதுநகர். தென்னிந்தியாவின் காசி என்று அழைக்கப்படும் நகரம் ராமேஸ்வரம். தமிழகத்தின் நுழைவாயில் முத்து நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் தூத்துக்குடி. தமிழகத்தில் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் தஞ்சாவூர். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் எது? திருநெல்வேலி. ஏரிகளின் மாவட்டம், ஆயிரம் கோயில்கள் நகரம், பட்டு நகரம் என்று அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். மலைக்கோட்டை நகரம் என்று அறியப்படும் நகரம் எது? திருச்சி. புனித பசுக்களின் பூமி என்று அழைக்கப்படும் நகரம் எது? கரூர். தமிழகத்தின் சமூக நல்லிணக்க பூமி என்று அழைக்கப்படுவது எது? நாகப்பட்டினம். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் சுற்றுலா தலம் எது? ஏற்காடு. க தலைவர்கள். கவிக்குயில் என்று அழைக்கப்பட்ட பெண் சுதந்திர போராட்ட தலைவர் சரோஜினி நாயுடு. சாச்சா என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் ஜவஹர்லால் நேரு. தேசபந்து என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் சித்தரஞ்சன் தாஸ்.
தேசபந்து என்று அழைக்கப்பட்ட சித்தரஞ்சன் தாஸ். பாட்ஷா கான் அல்லது எல்லை காந்தி என்று அழைக்கப்பட்ட தலைவர் யார்? கான் அப்துல் காப் கான். குருதேவ் என்று அழைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட தலைவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். லோக்நாயக் என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் யார்? ஜெயபிரகாஷ் நாராயணன். அமைதியின் சின்னம் என்று அழைக்கப்பட்ட இந்திய பிரதமர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி.
என்னங்க இது? டிவில பொம்மையை வச்சாரு, அதை வெடிக்க வச்சாரு, இதெல்லாம் என்னத்துக்கு?
லோகமான்யா மான்யர் என்று அழைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட தலைவர் யார்? பாலகங்காதர திலகர். பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட தலைவர் யார்? லாலா லஜபதி ராய். பாபு என்று அழைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட தலைவர் யார்? மகாத்மா காந்தி. தேச ரத்னா என்று அழைக்கப்பட்ட இந்திய சுதந்திர போராட்ட தலைவர் யார்? ராஜேந்திர பிரசாத். லோகப்பிரியா என்று அழைக்கப்பட்ட இந்திய தலைவர் யார்? கோபிநாத் பர்டோலி. மகாமானா என்று அழைக்கப்பட்ட இந்திர சு சுதந்திர போராட்ட தலைவர் யார்? மதன் மோகன் மாளவியா. சாகித் இ அசாம் என்று அழைக்கப்பட்ட இந்திய சுதந்திர போராட்ட வீரர் யார்? பகத்சிங். தீனபந்து என்று அழைக்கப்பட்ட தலைவர் யார்? C F Andrews. Jammu காஷ்மீரின் சிங்கம் அழைக்க என்று அழைக்கப்பட்ட தலைவர் யார்? ஷேக் முகமது அப்துல்லா. குருஜி என்று அழைக்கப்பட்ட தலைவர் யார்? M S Golwalkar. K K of Kolkata என்று அழைக்கப்பட்டவர் யார்? அன்னை தெரேசா. கே ஆஃப் கொல்கத்தா என்று அழைக்கப்பட்டவர் அன்னை தெரேசா. இந்தியாவின் முது முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்பட்ட தலைவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. பாபா சாஹேப் என்று அழைக்கப்பட்ட தலைவர் யார்? டாக்டர் அம்பேத்கர்.